Hello friends, Sindhu Bhairavi அடுத்து வர எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். கதையை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பரபரப்பாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் கொண்டு போகிறாங்க. எப்படி இவங்களால் இவ்வளோ ஃபாஸ்ட்டாக கதையை கொண்டு போக முடியுது அப்படிங்கிற அளவுக்கு நம்மளை யோசிக்க வச்சுருக்காங்க. அந்த அளவுக்கு டேரக்டர் வந்து நிறைய கதை வச்சிருக்காராட்டிருக்கு. அதனால தான் பார்த்தா பெரிய பெரிய ஒரு மூமெண்ட்டான சீனுங்களெல்லாம் கூட அடுத்து அடுத்துன்னு ரொம்ப ஃபாஸ்ட்டாக கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. நிறையா சீரியல் கதையில் நம்ம பார்த்துருக்கோம், சின்னதாக ஒரு கதை இருக்கும், வார கணக்காக அதை வச்சு கொண்டு போய்கிட்டு இருப்பாங்க அப்படிங்கிறது நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். ஆனால் சிந்து பைரவியை பொறுத்த வரைக்கும் பெரிய பெரிய ஸ்டோரியை கூட ரொம்ப ஃபாஸ்ட்டாக மூவ் பண்ணி கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. போன 2-3 வாரமாக பார்த்தோம்னா சிவா சிந்துவோட காதலை, அதாவது சிந்துவை வந்து சிவா புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக இன்ட்ரெஸ்டிங்கான மூமெண்ட்லாம் கொண்டு வந்து நம்மளை ரொம்ப சந்தோஷப்படுத்தி கதையை கொண்டு போனாங்க. அடுத்து இப்போ பப்ளி பாயோட ஸ்டோரியை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. நம்ம ஆறுமுகத்தோட கதையை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இப்போ காயத்ரிக்கு மாப்பிள்ளை பேசி முடிச்சிருக்காங்க. அதுவும் பைரவி சொன்ன மாப்பிள்ளை அப்படிங்கிறதுனால ஒரு பக்கத்து அன்னபூர்ணி ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க, இன்னொரு பக்கத்து நம்ம பப்ளி பாய் ஆறுமுகமும் ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்காரு. நாளைக்கான எபிசோட் ஸ்டார்டிங்லேயே பார்த்தா ரொமான்ஸ் பண்ணுறங்கிற பேரில் செமையாக ஃபன் கலாட்டா பண்ண போகிறாங்க. எப்பயும் போல் பார்த்தோம்னா பைரவி மனசுக்குள்ளார நிறைய ஆசை வச்சுருந்தாலும் நம்ம பப்ளி பாயை வந்து ஆறுமுகத்தை வந்து கொஞ்சம் கிண்டல் தான் பண்ணி விடுவாங்க. இதெல்லாம் ஒரு பக்கத்து கதை போனாலும் இந்த மாதிரி ஒரு நல்ல மூமெண்ட்டை மகா விடுவாங்களா? உடனே மூக்கை ஒரு தேய் தேய்ச்சிக்கிட்டு அடுத்து அவங்களோட வேலையை ஆரம்பிச்சிருவாங்க. அப்படி தான் பார்த்தோம்னா அவங்க தம்பி எசக்கியை வச்சு எப்படியா அந்த கல்யாணத்தை நிறுத்தணுங்கிற மாதிரி பிளான் போடுறாங்க. அதுக்கு இருக்கிறதே இருக்கிற ரெண்டு மென்டலுங்க வந்து அதாவது மாறன் சம்பத், அந்த ஒத்தக்கையன் சம்பத் இருக்காங்களா, பிரச்சனை பண்ணி காயத்ரி கிட்ட பிரச்சனை பண்ணும்போது ஆறுமுகம் கையை வெட்டி விட்டாங்களா ஆரம்பத்தில் திருவிழாவில், ஆரம்பத்திலேருந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும். ஆனால் மாறனை வந்து ஏற்கனவே பார்த்தோம் அப்படின்னா ஆறுமுகமும் பைரவியும் அந்த காட்டுக்குள்ளார போய் மாட்டிக்கிட்டப்ப அந்த மாறன் வந்தாங்க. அந்த மிலிட்ரிக்காரங்களை பார்த்தோம்னா பாம்பு கடிச்சிருச்சு. ஆனால் எப்படி அவங்களாம் தப்பிச்சு வந்தாங்கன்னா ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. அது கொஞ்சம் லாஜிக் மிஸ்டேக்காக தான் இருக்குது. இப்போ எப்படி பார்த்தாலும் அந்த மாறனும் சம்பத்தும் பிரச்சனை பண்ணுற மாதிரி, அதாவது மகாவோட பிளானில் எஸ்கியோட பிளானில் இப்போ வந்து அந்த மாப்பிள்ளை வீட்டில் இருந்து ஃபோன் பண்ணி இப்போ நேராக, அதாவது இங்கே பார்த்தா அன்னபூர்ணிக்கிட்டே சொல்லிடுறாங்க, எங்களை வந்து இந்த மாதிரி கொலை பண்ணிடுவாங்கன்னு மிரட்டுறாங்க அப்படின்னு. அதனால் பாவம் அன்னபூர்ணி ரொம்ப அப்படியே வருத்தமாயிட்டாங்க. அதனால தான் நம்ம ஆக்ஷன் ஹீரோ ஆறுமுகம் போய் இறங்கிட்டார் களத்தில். தம்பிங்களா ஒழுங்கா இருங்க, அடித்து வானத்தில் தொங்க விட்டுருவேன், பறக்க விட்டுருவேன் அப்படின்ட்டாரு. ஆனால் இதெல்லாம் சந்தர்ப்பமாக பயன்படுத்தின எஸ்கே என்ன பண்ணாங்க, இப்போ ஆறுமுகம் தான் கொலை பண்ண முயற்சி பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்கெட்சு போட்டு பிளான் போட்டு ஆறுமுகத்தை வசமாக மாட்டி விட்டாங்க. எப்போ எப்போ எப்போன்னு சொல்லி அப்படியே குளத்தங்கரையில் உட்காந்துருக்க கொக்கு மாதிரி பார்த்தோம்னா சஞ்சய் வந்து இப்போ தொக்கா வந்து ஆறுமுகத்தை கைது பண்ணி கூட்டிகிட்டு போயிட்டாங்க. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்க பைரவியாக இருக்கட்டும், வீட்டில் இருக்கவங்களா இருக்கட்டும், சிவா சிந்து எல்லாருமே ஒன்றும் முடியாமல் அப்படியே கண் கலங்கி போயிருக்காங்க. இப்போ எப்படி பார்த்தாலும் கல்யாணம் இதனால் நின்றுருமோ அப்படிங்கிற மாதிரி தான் யோசிக்க தோணுது. ஆனால் இதில் ஒரு ட்விஸ்ட் என்ன அப்படின்னா, ஆறுமுகத்தை போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டு போய் அடித்து பனியன் ஜட்டியோட உட்கார வைக்கிறாங்க. பார்த்தா அந்த மிலிட்ரிக்காரன் அவங்களாம் எல்லாம் சந்தோஷப்படுறாங்க. கண்டிப்பாக நம்ம சிங்கம் வந்து அடுத்து கர்ஜிக்க ஆரம்பிச்சிடும், இதில் டவுட்டே இல்லை. இதுக்கு பின்னாடி என்ன இருக்குது அப்படிங்கிறத அடுத்து கண்டுபிடிப்பாங்க. அது வந்து கண்டிப்பாக பைரவியாக இருந்தால் இன்னுமே சூப்பராக இருக்கும் ஸ்டோரி அப்படிங்கிறத டவுட்டே இல்லை. நம்ம தொடர்ந்து பேசலாம். என்னையெல்லாம் விட்டால் எத்தனை எபிசோட் பேசுவேனே தெரியல, அத்தனை பேசிடுவேன். ஆனால் உங்களுக்கு எதுவும் நேரம் வீணாயிடும், போர் அடிச்சிருமோ அப்படிங்கிறதுனால தான் ஒரு ப்ரொமோவோட நிறுத்திக்கிறேன். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா ஈவினிங் இன்னொரு ப்ரொமோ கூட பேசி போடலாம். நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஆக மொத்தத்தில் அடுத்த வாரத்துக்கான ஸ்டோரி செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போது வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.